அதே போன்று அடுத்ததாக மனிதர்களுடைய சொத்து பங்கீடு விடயம். சொத்து பங்கீடு விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த சொத்து பங்கீடு என்றால் என்ன என்று கேட்கும் அளவுக்கு எங்களுடைய நிலைமை மாறிவிட்டது, தெரியாது. ஒரு மனிதர் உயிருடன் வாழுகிறார் என்று சொன்னால் தனது பிள்ளைகளுக்கு மத்தியில் அவர் சமமாக நடந்து கொள்ள வேண்டும். நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தையார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகனை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். என்ன விடயம்? மகனுக்கு நான் ஒரு கிஃப்டை வாங்கி, ஒரு பரிசை வாங்கி கொடுத்தேன். அந்த பரிசு பற்றி அவருடைய தாய் உங்களிடம் வினவ சொல்லியிருக்கிறார், உங்களை சாட்சியாக வைக்க சொல்லியிருக்கிறார், அதனால் தான் அழைத்து கொண்டு வந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, இதே மாதிரி உங்களோட மற்ற பிள்ளைகளுக்கும் நீங்க வாங்கி கொடுத்தீங்களா? இதே கிஃப்டை, இதே பரிசை உங்களோட மற்ற பிள்ளைகளுக்கும் நீங்க கொடுத்தீங்களா? அவர் சொன்னார், இன்னும் கொடுக்கல, நான் இல்லை கொடுக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை திருப்பி அனுப்பினார்கள். நீங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதம் செலுத்துங்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். திருப்பி அனுப்பினார்கள். எனது அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, நாம் தாய் தந்தையராக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொத்துக்களை கொடுக்க நினைக்கும் போது ஆண் பிள்ளையை பார்த்து நாங்கள் எந்த ஒரு அவருடைய உரிமையை பற்றி யோசிக்காமல் கூறிவிடுகிறோம், எல்லா சொத்தும் மகளுக்குத்தான், எல்லா சொத்தும் தங்கச்சிக்குத்தான் அல்லது தாத்தாவுக்குத்தான், நீ சம்பாதிக்கிற புள்ளத்தானே சம்பாதிச்சிக்கோ சொல்ல முடியாது. அவருடைய உரிமையை அவருக்கு கொடுக்க வேண்டும், சமமாக நடத்த வேண்டும், அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். அல்லது மறுபக்கமாக பெண் பிள்ளையை பார்த்து கூறிவிடுகிறோம், உனக்கு வரப்போகிற கணவன் உனக்கு சம்பாதித்து தருவார் தானே, நானாவுக்கு அல்லது தம்பிக்கு எல்லா சொத்தையும் நான் கொடுக்க போகிறேன். பிழை செய்ய முடியாது. அந்த பிள்ளைகளுடைய உரிமைகளில் கை வைக்க முடியாது. அல்லது ஒருவர் மரணித்ததன் பின்னால் அவருடைய சொத்துக்கள் எவ்வாறு பங்கிடப்பட வேண்டும் என்று குர்ஆன் எம்மை பார்த்து கூறுகிறது. சொத்து பங்கீடு பற்றி என்று நாங்கள் நிறைய பள்ளிகளில் பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சொத்து பங்கீடு பற்றி பெரிய பேனரே தொங்க வச்சிருக்கிறாங்க, எல்லாரும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஏன் அது சரியாக பிரிக்கப்பட வேண்டும், அது சமனில்லாமல் யாருக்கும் சென்று விடக்கூடாது. எனது அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இப்படி எத்தனையோ விடயங்களிலே மனிதனுடைய சொத்துக்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றன. மனிதனுடைய சொத்துக்கள் அதற்கடுத்து